நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை பாசுர பாடல்கள்ல நாம ஆறு பாடல்கள் இது வரைக்கும் பார்த்திருக்கோம். இன்றைய நாள் நாம ஏழாவது பாடலையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாடல் என்ன என்பதை பார்க்கலாம். கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பும் கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். பொதுவாகவே இது போன்ற செய்யுள் அமைக்கக்கூடிய புலவர்கள் எல்லோருமே தாங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை பற்றின சிறப்புகளை பாடுவது வழக்கமாகவே வைத்திருக்காங்க. இந்த பாடல்ல கூட ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணன் பிறந்த இடத்தை பற்றின பெருமைகளை தான் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க இருக்கக்கூடியது ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே, ஆனா அவங்க ஏன் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய இடத்தை பத்தி பாடினாங்க? அதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கு. அது என்ன என்பதை நம்ம கடைசியாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாடலினுடைய பொருள் விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் இரண்டு பாடல் வரிகள்: கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சிரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. ஏ அறிவில்லாத பெண்ணே, கீச்சு கீச்சுன்னு காலையில இருந்து ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்கே, அது உன்னோட காதுகளுக்கு கேட்டதா? அதாவது நேற்றைய பாடல்ல இருந்தே தன்னுடைய தோழியை எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க ஆண்டாள் நாச்சியார். ஆனா அவங்க எந்திருக்கல. அதனால இன்றைய பாடல கொஞ்சம் கோவத்தோட தன்னோட தோழியை திட்டுவது போல இந்த பாடல் வரிகளை அமைத்திருக்காங்க. ஆனை சாத்தன்னு ஒரு பறவை இனம் இருக்கு. அது கீச்சு கீச்சுன்னு காலங்காத்தாலேயே சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அது கேட்டு எல்லாருமே எழுந்துட்டாங்க. நீ இன்னும் எழாம படுத்துட்டு இருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா, எழுந்து வா என்றபடி இந்த பாடல் வரிகளை அமைத்திருக்காங்க. அடுத்த மூன்று வரிகளுக்கு என்ன பொருள் என்பதை பார்க்கலாம். காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. முதல்ல என்ன கேட்டாங்க? பறவை இனங்கள் எல்லாம் கூட எழுந்து எழுப்புகின்ற சத்தம் உனக்கு கேட்கலையான்னு கேட்டாங்க. அதுலயும் குறிப்பா தன்னோட துணையோடு எழுந்து வந்து சத்தம் போடுது, அது உனக்கு கேட்கல, சரி அதுதான் போகட்டும். ஆனா உங்க வீட்லயே உங்க அம்மாலாம் எழுந்து செய்யக்கூடிய வேலையோட சத்தம் கூடவா உனக்கு கேட்கல என்று அந்த இடத்துல அந்த காலத்துல இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் காலங்காத்தால எழுந்து செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் பெருமைப்படுத்தி காட்டும்படி இந்த வரிகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அப்பெல்லாம் காலையில எழுந்த உடனே அவங்க செய்யக்கூடிய முதல் வேலை என்னன்னு பார்க்கும் பொழுது தயிர் கடைவதாக இருந்து வந்தது. ஏன்னா ஆயர் குலத்துல இருந்த பெண்கள் எல்லோருமே சுய தொழில் செய்து கொண்டிருந்தவங்களாம். அவங்க எல்லாரும் தங்களோட கணவர்களுடைய வருமானத்தை எதிர்பார்க்காம வாழ்ந்திருந்தாங்களாம். அவங்களுடைய பெருமைகளை எல்லாமே குறிப்பிட்டு காட்டும்படியும் இந்த வரிகளை அமைத்திருக்காங்க. ஆண்கள் எல்லாரும் பால் வியாபாரம் செய்தாங்கன்னா பெண்கள் சும்மா இருக்க மாட்டாங்களாமா.
மீதி இருக்கக்கூடிய பாலையெல்லாம் காய்ச்சி வச்சு அதை தயிராக்கி அதுல இருந்து மோர் கடைந்து வெண்ணெயை பிரித்தெடுத்து வெண்ணெயையும் நெய்யாக்கி விற்பாங்களாம். அதே மாதிரி மோரையும் அன்றாட வியாபாரத்திற்கு கொண்டு செல்வாங்களாம். அது போக அந்த காலத்து தாய்மார்கள் அணிந்திருந்த அணிகலன்களோட பெருமையை கூட இந்த வரிகள்ல குறிப்பிட்டு காட்டுறாங்க. காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்துன்னு சொல்றாங்க. அதாவது பெண்கள் திருமாங்கல்யத்தோடு சேர்த்து இன்னும் பல ஆபரணங்களை அணிந்து கொள்வாங்க. அது ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். அதே போல திருமாங்கல்யமும் கூட அவங்க அவங்களுடைய வகுப்பிற்கு தகுந்தபடி தனித்தனி முத்திரைகளை பதித்தபடிதான் அமைந்திருக்கும். சிவன் பார்வதியோட இருப்பாங்க. அதே போல மீனாட்சி சொக்கநாதரோட இருக்கக்கூடிய முத்திரையும் பதித்திருக்கும். சில பேர் லிங்க வடிவ முத்திரை பதித்திருக்கக்கூடிய திருமாங்கல்யமும் அணிந்திருப்பாங்க. அதே போல நாம வடிவ முத்திரை பொதிந்திருக்கக்கூடிய திருமாங்கல்யமும் அணிந்திருப்பாங்க. ஒரு சிலர் உருவமே இல்லாத இருக்கக்கூடிய வட்ட வடிவ தாலியும் போட்டிருப்பாங்க. அதை பொட்டு தாலின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருமாங்கல்யத்தோட சேர்ந்து மாங்காய் காசு, குழல், குண்டு, கருதமணி, பவளம் இப்படி இணை அணிகலன்களும் போட்டிருப்பாங்க இல்லையா? இதை அனைத்தையுமே திருமாங்கல்யத்தோடு சேர்த்து போடக்கூடிய பாரம்பரியம் அந்த காலத்து தாய்மார்களுக்கு இருந்து வந்தது. இப்படி இதையெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அதிகாலையில எழுந்து தயிர் கடையும் பொழுது உடல் அப்படி இப்படி ஆடும் பொழுது அது எழுப்பக்கூடிய சத்தம் கூடவா உனக்கு கேட்கல? அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கைகள்ல அணிந்திருக்கக்கூடிய வளையல்களும் சத்தம் போடுது. அதைத்தான் காசும் பிறப்பும் கலகலப்பும் கைப்பேர்த்துன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த சத்தம் தான் கேட்கல. காலங்காத்தால வாச நறுங்குழல், அதாவது வாசனை உடைய மலர்களை தன்னுடைய தலையில் சூடிய ஆய்ச்சியர் என்று சொல்லியிருக்காங்க. அவங்க மத்தினால கடையக்கூடிய தயிரின் சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? அதைத்தான் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோன்னு சொல்றாங்க. சரி, இதுவரைக்கும் இந்த மாதிரி காலையில எழுப்பக்கூடிய சத்தமெல்லாம் உனக்கு கேட்கலையான்னு கேட்டுட்டாங்க. அடுத்தது அவங்கள எழுந்து வர சொல்வதற்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்ல, அதைத்தான் இந்த கடைசி மூன்று வரிகள்ல சொல்றாங்க. நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்ட கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். நாயக பெண் பிள்ளாய், ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக சொன்ன ஒரு நல்ல பண்புள்ள பெண்ணே, நாராயணமூர்த்தின்னு கேசவனை நாங்களெல்லாம் பாடும் பொழுது அதை கேட்டுக்கொண்டே நீ இன்னும் படுத்து கிடக்கிறியா என்றபடி சொல்றாங்க. அதே போல தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய், அழகிய தோற்றத்தை உடைய மிகவும் தேஜச உடையவளான நல்ல பெண்ணே, நீயும் எழுந்து வா. அனைவருக்கும் தலைவனான கேசவனை நாம் அனைவருமே சேர்ந்து பாடி தொழுவோம் என்றபடி இந்த பாட்டின் மூலமாக தன்னோட தோழிய நாராயணனை பாடுவதற்கு படுக்கையிலிருந்து எழுந்து வரும்படி அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இன்னொரு தத்துவத்தையும் உணர்த்துறாங்க. பொதுவாகவே பெண்கள் பிறந்த வீட்டினுடைய பெருமைகளை எடுத்து சொல்வதில் எந்த குறையுமே இருக்காது. ஆனால் இயல்பாகவே புகுந்த வீட்டினுடைய பெருமைகளை எடுத்து சொல்வதற்கு எல்லா பெண்களுமே தயக்கத்தோட தான் இருப்பாங்க. ஆண்டாள் நாச்சியார் ஒரு பெண்ணாக இருந்து பெண்கள் செய்யக்கூடிய ஒரு தொழிலை உயர்வாக மதிப்பிட்டு இந்த பாடலின் மூலமாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தான் மணாளனாக எண்ணியிருக்கக்கூடிய கண்ணனின் குடும்பத்தவரையும் அவரை சார்ந்தவர்களையும் தன்னுடைய குடும்பமாக எண்ணி அவர்கள் செய்யக்கூடிய அந்த தயிர் விற்கும் தொழிலை உயர்வாக மதிப்பிட்டு பெருமையாக இந்த பாடல்ல பாடியபடி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பிறந்த வீட்டின் பெருமைகளை மட்டும் நாம பாடிக்கொண்டிருக்க கூடாது. நாம் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய நமது குழந்தைகள், நமது சந்ததியினர் வாழக்கூடிய புகுந்த வீட்டு பெருமையையும் நாம் மற்றவர்கள் மத்தியில உயர்வாகத்தான் பேசணும். இதைத்தான் இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்காங்க. ஆக கீச்சு கீச்சுன்னு ஆணை சாத்தான் பறவை இனங்கள் எழுப்பக்கூடிய சத்தம் உனக்கு கேட்கலையா? பேய போல தூங்கி கொண்டிருக்கியே. தாய்மார்கள் எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய தாலி, காசு மற்றும் பிற ஆபரணங்களோட கலகலக்கும் சத்தமும் உனக்கு கேட்கலையா? கைகளை வீசி நறுமணமான மலர்களை சூடியபடி இருக்கக்கூடிய ஆயர்பாடி தாய்மார்கள் மத்தினால ஓசை உண்டாக்கி மத்தினால தயிர் கடையும் பொழுது எழக்கூடிய ஒளியும் உனக்கு கேட்கலையா? நாயகனான கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குவதற்கு தலைமை பொறுப்பை ஏற்பதாக சொன்னியே, அதிகாலையில நாங்கெல்லாம் எழுந்து நாராயண மூர்த்தின்னு கேசவனை பாடும் சத்தத்தை கேட்டுட்டு இன்னும் நீ படுக்கையிலேயே இருக்கியே. அழகிய உருவை உடைய பெண்ணே, எழுந்து வா, அனைவருமாக சேர்ந்து நாராயணனின் புகழ் பாடுவோம் என்றபடி இந்த பாடல் அமைந்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம தினம் ஒரு பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.